கோபிக்கு செருப்படி கொடுத்த பாக்கியா ராதிகா கேட்ட கேள்வி சப்போர்ட் பண்ணுற ஜெனி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி பற்றின உண்மைகளை ராதிகா முன்னாடி பாக்கியா போட்டு உடைக்கிறாங்க. அதோட கோபியை பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியாவும் நேருக்கு நேர் சவால் விடுறாங்க. ஸோ அந்த வகையில் Bakkiyalakshmi சீரியலில் பார்த்தீங்கன்னா பரபரப்பான காட்சிகள் வந்துட்டு நேற்று எபிசோடில் நடந்துச்சு. நேற்று எபிசோடில் கோபி தான் பிரியாணி சமைக்கும் போது கெட்டுப்போன கறியை வந்துட்டு கலக்க சொன்னது அப்படிங்கிற உண்மை செஃப் மூலியமாக எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குது. இந்த நிலையில் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு நேராக கோபியோட வீட்டுக்கு போகிறாங்க. மறுபக்கத்தில் எழில் பாக்கியாவோட வீட்டுக்கு வர அங்கே பாக்கியா இல்லை. ஸோ செழியனும் இனியாவும் எங்களை விடவும் அம்மாவுக்கு ரெஸ்டாரண்ட் தான் முக்கியம், நேற்றுலேருந்தே அவங்க ஃபோனே எடுக்கலை, எழில் ஃபங்க்ஷனுக்கு கூட வரல அப்படிங்கிற மாதிரி கோவமாக திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜெனி எழிலோட பட பூஜைக்கு அம்மா வரல அப்படின்னா அங்கே ஏதோ நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது எழில் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக கண் கலங்கினபடியே இருக்கிறாரு. ஆனாலும் செழியனும் இனியாவும் எத்தனை முறை பட்டாலும் திருந்தாம பாக்கியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் கோபி ஃபோனையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பாக்கியாவோட நியூஸ் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாரு. அப்போது தன்னுடைய நண்பரை பார்த்து ரெஸ்டாரண்ட்டை இழுத்து மூட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதனால் அவர் உன்னை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது, நீ இப்போ ரொம்ப மாறிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த கோபி தன்னுடைய மாமியார்கிட்ட இன்னைக்கு ஸ்பெஷலாக சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாக்கியா வந்து கதவை தட்டுறாங்க. அப்போது கதவை திறக்க கமலா போகிறாங்க. பாக்கியாவை பார்த்ததும் உள்ளே வரவிடாமல் வெளியே போ அப்படிங்கிற மாதிரி கமலா விரட்டுறாங்க. ஆனாலும் கமலாவை தள்ளி விட்டுட்டு பாக்கியா வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் பிரியாணியில் கெட்டுப்போன கறியை கலக்க சொன்னதுக்கு அப்புறமா ஸ்வீட் பண்ணும்போது அதை கெடுக்கிறதுக்காக செஃப் கிட்ட பேசுனது இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே ராதிகா முன்னாடியே போட்டு உடைக்கிறாங்க. இதனால ராதிகா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட இதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ராதிகா கேட்க, என்னுடைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற செஃப் தான் அதுக்கு ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கோபி எதுவுமே பேசாமல் அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. மேலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன், இதுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சே தான் ஆகணும், என்ன நடந்தாலும் நான் முட்டாளாக இருப்பேன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் கத்துறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. அண்ட் ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கோபிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதனால் போலீஸ் வந்து கோபியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதனால் செழியன் இனியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாக்கியா மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஈஸ்வரி வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டம் கலந்த அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அண்ட் கோ ஐ மீன் ராதிகா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாக்கியா மேலே கோபமாக பார்க்குற மாதிரியான ஒரு பார்வை வந்துட்டு தெரியுது. ஒருவேளை ராதிகா பாக்கியாவுக்கு எதிராக தன்னுடைய புருஷனை கைது பண்ணுறதுக்கு பாக்கியா காரணமாக ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவுக்கு எதிராக கோவப்பட்டு எதிர்வினைகள் பண்ண போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா கோபி பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி கோபிக்கு எதிராக நிற்க போகிறாங்களா, இந்த மாதிரியா நிறையவே ட்விஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இனி வர அப்கமிங் பாக்கியலட்சுமி சீரியலை காத்துட்டு இருக்குது. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.